அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகளுடன் அதிகாரிகளை அனுப்பும் நடவடிக்கை இன்று காலை ஆரம்பம். அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்றும் நாளையும் விடுமுறை. ஊழியர்களுக்கு விடுமுறை அளிக்குமாறு அனைத்து தனியார் சேவை வழங்குநர்களிடமும் தொழில் அமைச்சு கோரிக்கை. விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் உர மானிய தொகையை வைப்பிலிட தீர்மானம். இந்திய மாநிலம் ஜார்க்கண்டில் மாநில சட்டப்பேரவைக்கு இன்று முதல் கட்ட தேர்தல். தொடர்பான விரிவான செய்திகள். 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகளுடன் அதிகாரிகளை அனுப்பும் நடவடிக்கை இன்று காலை ஆரம்பமாகின்றது.
49 மத்திய நிலையங்களிலிருந்து இதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். 13,314 வாக்களிப்பு மத்திய நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகளுடன் அதிகாரிகளை அனுப்பும் நடவடிக்கைகள் இன்று முன்னெடுக்கப்பட உள்ளன. வாக்குப்பெட்டிகளை கொண்டு செல்வதற்காக விசேட பாதுகாப்பு வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிஹால் தல்துவ தெரிவித்தார். 225 ஆசனங்களுக்காக இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் 8,352 வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ளனர். இவர்களில் 5,006 பேர் அரசியல் கட்சிகள் ஊடாகவும் 3,346 பேர் சுயேட்சை குழுக்கள் ஊடாகவும் போட்டியிடுகின்றனர். 9வது பாராளுமன்ற தேர்தல் 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி நடைபெற்றது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை பாராளுமன்றத்தின் ஆயுட்காலம் காணப்படுகின்ற போதிலும் பாராளுமன்றத்தை குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னர் கலைப்பதற்கு ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளது. அதன் அடிப்படையில் தற்போதைய ஜனாதிபதியினால் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது. இம்முறை பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் நாளை காலை 7 மணிக்கு ஆரம்பமாக உள்ளன. பாராளுமன்ற தேர்தலானது 2024ஆம் ஆண்டு வாக்காளர் டாப்புக்கு அமையவே நடைபெறும். இதன் பிரகாரம் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்று 1,71,40,354 பேர் இம்முறை பாராளுமன்ற தேர்தலிலும் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர்.
வாக்களிக்கும் தூரத்தை பொறுத்து ஊழியர்களுக்கு விடுமுறை அளிக்குமாறு அனைத்து தனியார் சேவை வழங்குநர்களிடமும் தொழில் அமைச்சு கோரிக்கை விடுத்துள்ளது.
இந்த விடயம் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவும் தொழிலாளர் திணைக்களமும் இணைந்து ஏற்கனவே அறிவித்துள்ளதாக தொழில் அமைச்சின் செயலாளர் எஸ் ஆலோக் பண்டார தெரிவித்தார். இதற்கமைய பணியிடத்திலிருந்து 40 கிலோமீட்டர் அல்லது அதற்கும் குறைவான தொலைவில் வாக்குச்சாவடி அமைந்தால் அரை நாள் விடுமுறையும், 40 முதல் 100 கிலோமீட்டர் தொலைவில் வாக்குச்சாவடி அமைந்தால் ஒரு நாள் விடுமுறையும் அளிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பணியிடத்திலிருந்து வாக்களிப்பு நிலையத்திற்கு செல்ல 100 முதல் 150 கிலோமீட்டர் தூரம் காணப்படுமாயின் 1.5 நாள் விடுமுறைக்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும் எனவும் செயலாளர் வலியுறுத்தியுள்ளார். 150 கிலோமீட்டருக்கு மேலிருந்தால் 2 நாட்கள் விடுமுறைக்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும் எனவும் தொழில் அமைச்சின் செயலாளர் மேலும் குறிப்பிட்டார். தனியார் துறை ஊழியர்கள் சம்பளம் அல்லது தனிப்பட்ட விடுப்பு இழப்பின்றி வாக்களிக்கும் உரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
நாடளாவிய ரீதியில் அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்றும் நாளையும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது.
தேர்தல் ஆணைக்குழுவினால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைவாக இவ்வாறு அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவிக்கின்றது. வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் அந்தந்த கிராம அலுவலர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதுடன் நவம்பர் 18ஆம் தேதி திங்கட்கிழமை மீண்டும் பாடசாலை ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் இன்றும் நாளையும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. விடுமுறை தொடர்பான அறிவுறுத்தல்கள் அனைத்து பல்கலைக்கழகங்களின் உபவேந்தர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் கபில செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இதனிடையே பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்கு இயலுமான வகையில் அனைத்து தனியார் மற்றும் அரசு வங்கிகள், நிதி நிறுவன ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வழமையான விடுமுறை காலத்தை குறைக்காமல் சம்பளத்தை ரத்து செய்யாமல் விடுமுறையை வழங்குமாறு ஆணைக்குழு கூறியுள்ளது. சில வங்கிகள் மற்றும் ஏனைய நிதி நிறுவன ஊழியர்கள் வாக்களிப்பதற்காக உரிய முறையில் விடுமுறை வழங்கப்படவில்லை என முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது.
வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களின் தொழிலாளர் நலன்புரி அதிகாரிகள் முறையாக தெரிவு செய்யப்பட்டுள்ளனரா என்பதை ஆராய்வதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட நியமனங்கள் தொடர்பில் பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. இவர்களின் நியமனங்களில் வெளிப்படைத்தன்மை இல்லை எனவும் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இலங்கை தொழிலாளர்கள் வாழும் மத்திய கிழக்கு பிராந்திய நாடுகளின் தூதரகங்கள், ஜப்பான், தென்கொரியா ஆகிய நாடுகளில் உள்ள இலங்கை தொழிலாளர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக தொழிலாளர் நலன்புரி அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். எனினும் குறித்த அதிகாரிகளின் நியமனத்தில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாகவும் தொழில் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. முறையான விசாரணைகளின் மூலம் வெளிக்கொணரப்படும் உண்மைகளின் அடிப்படையில் தூதரகங்களில் உள்ள தொழிலாளர் நலன்புரி பிரிவின் அதிகாரிகள் தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தொழில் அமைச்சின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். முதற்கட்ட பணிகள் நிறைவடைந்தவுடன் விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் உரமானிய தொகையை வைப்பிலிட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னர் அறுவடை நிறைவடைந்த பின்னரே விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் உரமானிய தொகை வைப்பிலிடப்பட்டது.
எனினும் விவசாயிகள் சிறந்த பலனை பெற்றுக்கொள்ளும் வகையில் பணத்தை வழங்கும் நோக்கில் இந்த புதிய தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக விவசாய அபிவிருத்தி திணைக்கள ஆணையாளர் நாயகம் ரோஹன் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதேவேளை 19 மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளுக்கு உரமானியம் வழங்குவதற்காக இன்று திரைசேரியிலிருந்து 521.05 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட உள்ளதாக விவசாய அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. 42,125 விவசாயிகளுக்கு இந்த தொகை பகிர்ந்தளிக்கப்பட உள்ளது. இதுவரை 36,587 விவசாயிகள் உரமானிய தொகையின் முதல் தவணையை பெற்றுக் கொண்டுள்ளதாக விவசாய அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஊடக சந்திப்பை நேற்று ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தார்.
கடந்த மார்ச் மாதம் முதல் டெங்கு நோய் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஒரு கட்டுப்பாடான நிலையிலே தான் இருந்து வந்தது. அந்த அக்டோபர் மாதத்திலே இங்கே ஆரம்பித்த பருவ பயிற்சி மழைக்கு பின்னர் எங்களுக்கு இந்த நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க ஆரம்பித்தது. நவம்பர் மாதத்திலே முதல் 10 நாட்களிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 26 நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த பருவ பயிற்சி மழைக்கு பின்னர் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே குறிப்பாக யாழ்ப்பாணம் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே எங்களுக்கு அதிக நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் கொழும்புத்துறை பிரதேசத்திலே எங்களுக்கு 24 நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பிரதேசத்திலே நாங்கள் விசேடமான ஒரு டெங்கு தடுப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கின்றோம். எனவே இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து பிரிவுகளிலும் நாங்கள் இந்த பருவமழைக்கு பின்னர் தயவு செய்து உங்கள் வீடுகளை சுற்றி பார்த்து அங்கே டெங்கு நுளம்பு உற்பத்தியாகக்கூடிய பெருகக்கூடிய இடங்கள் இருந்தால் தயவு செய்து அவற்றை இனங்கண்டு அழிக்குமாறு அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். எனவே இந்த காலப்பகுதியிலே காய்ச்சல் ஏற்பட்டால் உடனடியாக தகுந்த வைத்திய ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
புசலாவ மேல்பட் தோட்டத்தில் நேற்று குளவிக்கூட்டுக்கு இலக்காகி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
புசல்லாவ மெல்பர்ட் தோட்டத்தில் தொழிலில் ஈடுபட்டிருந்த 6 பேர் நேற்று காலை குளவிக்கொட்டுக்கு இலக்காகினர். இவர்களில் குளவிக்கொட்டுக்கு இலக்கான 50 வயதான ஒருவரை உயிரிழந்துள்ளார். குளவிக்கொட்டுக்கு இலக்கான மேலும் 4 சிகிச்சைகளின் பின்னர் வீடு திரும்பிய நிலையில் ஒருவர் கம்பளை வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
பொத்துவில் செங்காமம் பிரதான வீதி சேதமடைந்து காணப்படுவதால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தின் பொத்துவில் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட செங்காமம் கிராமத்தில் 432க்கும் அதிகளவான குடும்பங்கள் வசித்து வருகின்றன. குறித்த கிராமத்திற்கு செல்லும் பிரதான வீதி நீண்ட காலமாக சேதமடைந்து காணப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் நாளாந்தம் இந்த வீதியை பயன்படுத்தும் 1500க்கும் அதிகளவான மக்கள் மிகுந்த சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். எனவே குறித்த வீதியை மக்கள் பாவனைக்கு ஏற்ற வகையில் செப்பனிட்டு தருமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இந்த வீதி மிச்ச காலமாக ஸ்கூல் பிள்ளைகள் போகணும் வரணும், இங்குள்ள மக்கள் மிக வறியான இடத்துல இருக்கிறவங்க, இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு போய் கொள்ள நிலைமைகளில் இந்த வீதி கிடக்கு. இந்த வீதி எப்படி கிடக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட நான் அறிஞ்ச ஒரு 10 வருட காலமாக இதே நிலையில் கிடக்குது.
எங்களுடைய வாகனங்களும் கூட பாதியில் பழுதாகி விடுகிறது. இதில் கர்ப்பிணி தாய்மார்கள் நிறைய வயதுவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை வந்துட்டு நாங்கள் தான் ஏற்றி கொண்டு போக வேண்டும். இல்லை வேறு வாகனங்கள் வருவதில்லை. இனி யானைகளும் அதிகமாக வந்து போகிற காரணத்தால் இந்த ரோடுகளை போட்டு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மாத்தளை பலாபத்வல வெள்ளைக்கல் அருள்மிகு ஸ்ரீ அழகர் பெருமாள் திருக்கோவிலில் சங்காபிஷேக பூஜை நேற்று நடைபெற்றது. மாத்தளை பலாபத்வல வெள்ளைக்கல் அருள்மிகு ஸ்ரீ அழகர் பெருமாள் திருக்கோவிலில் நேற்று காலை நடைபெற்ற விசேட பூஜைகளை தொடர்ந்து 1008 சங்காபிஷேக பூஜை நடைபெற்றது. இதனையடுத்து கும்ப ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து விசேட மூலஸ்தான பூஜையும் நடைபெற்றது. இந்திய மாநிலம் ஜார்க்கண்டில் மாநில சட்டப்பேரவைக்கு காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் 10:25 மணித்தியாளர் செய்தியில். வணக்கம்.